ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே வாச்சு. நீங்கள் எல்லாம் ஹாப்பியாக சந்தோஷமாக குடும்பத்தோடு இருந்தீங்களா? அதாவது ஒரு நேரம் எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டீங்களா? சரி, இருக்கிற இந்த குடும்பத்தில் நம்ம வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். ஏதோ ஒரு நேரமாவது குடும்பத்தில் இருக்கவங்க எல்லோரும் உக்காந்து சாப்பிடுங்க. ஏன்னா அந்த வாய்ப்புகள் வந்து ஒரு சில டைம் தான் அமையும். எல்லா டைமும் எல்லாத்துக்கும் அமையாது. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் ஒவ்வொரு நேரம் வந்தாலும் நம்ம எப்பப்பெல்லாம் எல்லோரும் இருக்கோமோ அந்த டைமில் எல்லோரும் சேர்ந்து உக்காந்து சாப்பிட்டா தான் ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருக்கும். அது ஒரு நி அழகான நினைவுகளாக இருக்கும். சரிங்களா? ஏன் நான் எப்போ எடுத்தாலும் அழகான நினைவுகள்னால் இன்றைக்கி அந்த அழகான நி நினைவுகளால் மட்டும்தான் முக்கால்வாசி வாழ்க்கை ஓடுது. அதனால தான் சொல்கிறேன். சரி, இப்போ வந்து நம்ம ஒன்று பார்க்கலாம். எனக்கு காலையிலேருந்து ஒரே மனசு, ஒரே குழப்பம், ஆயிரத்தெட்டு கேள்வி, ஆயிரத்தெட்டு பதில், என்ன செய்கிறதுன்னு தெரில. மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கிற நம்ம சாயப்பா இருக்கார். ஆனாலும் நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு கன்ஃபியூஷன் வரத்தானே செய்யுது. என்னடா செய்யலாம்னு சொல்லிட்டு இதை செய்கிறதா அதை செய்கிறதா எதையுமே எதுலேயுமே மனசு லயிக்க மாட்டேங்கின்றது. நம்பிக்கை பார்த்து பாருன்ற நம்பிக்கை இருந்தாலும் தற்போதைய நிகழ்வுகள்னால நம்ம மனசு துன்பமாகவே இருக்குது. என்ன செய்ய முடியும்? சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு என் பையன் அதை விட அது அந்த பையனோட ஸ்டேட்டஸை பார்த்து சோகமாக இருந்துச்சுன்னா மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு என்றைக்குமே நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம பசங்க நல்லா இருந்தால் தான் மனசு சந்தோஷமாக இருக்கும். அவன் அவனோட கஷ்டம் பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது பார்த்திங்கன்னா இப்போ சில பிரச்சனைகள்னால நான் வந்து அவர் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்படுவேன். இது ஆம்பளை பசங்களாக இருக்கிறனால இதுக்கும் எல்லா பெரிய பசங்களாக ஆயிட்டாங்க. இருந்தாலும் சில விஷயங்களுக்கு வந்து அவர் இருந்திருந்தால் பரவாயில்ல, அவன் அவன் பிழைக்கிற வழியைத்தானே பார்க்க முடியும். வேலைக்கு போனால் தான் நம்ம நம்மளுடைய அன்றாட தேவைகளையாவது நிறைவேற்றிக்க முடியும். அது இல்லாமல் நம்ம உண்டான விஷயங்களுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா வேலையை செய்ய எப்படி முடியும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஆயிரத்தெட்டு விஷயங்கள் மனதுக்குள்ளே ஓடுது. அப்போது வந்து எனக்கே ஒரு குழப்பமாக இருந்துச்சு. அவனோட ஸ்டேட்டஸ் பார்க்கும்போது அவன் சின்ன பையன் தானே, என்னதான் கல்யாணம் ஆகி குழந்த பெற்றிருந்தாலும் அதுகளுக்கெல்லாம் வயசு சின்ன வயசு தான். அதனால் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா நம்மளோட மனசு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆக தான் செய்யுது. அப்போ நான் தெம்பாக வைப்பேன். ஆனால் வந்து எனக்கே இன்றைக்கி மனசு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு காலையிலேருந்து. இப்போ நான் பார்த்தேன்னா அவனோட ஸ்டேட்டஸை பார்த்தேன்னா எனக்கு சிரிப்பாக வந்துச்சு. அம்மாவும் மகனும் மாற்றி மாற்றி இப்படியே வச்சுக்கிறோன்னு. அவன் ஒரு அழகான ஸ்டே ஸ்டேட்டஸ் வச்சுருந்தான். கமலஹாசனும் ஜோதிகாவும் தான். அவர் அதில் என்ன சொல்கிறாருன்னா, காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கும், நீ இப்போ போய் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கு அப்படின்னு ஜோதிகாவை சொல்கிறாரு. விடிஞ்சதும் எல்லாம் சரியாயிரும், நான் இப்படி தான் ஒவ்வொரு நாளும் நினச்சிப்பேன் அப்படின்ற மாதிரி. அதை பார்த்தோன்னே தான் எனக்கு கூட அந்த ஒரு இது ஒரு செகண்ட் வந்துருச்சு. நான் எப்போவுமே சாயப்பா வந்து வாழ்க்கையில் என்ட்ராகிறதுக்கு முன்னாடி என்ன நினைப்பேன்னா, நம்ம எவ்வளோ தான் வாழ்க்கை முழுக்க போராடுறது, நம்மளோட பிரச்சனைகள் அந்த அளவுக்கு சுற்றி சுற்றி இருக்குது. இங்கிட்ட அக்கடான்னு உட்காரும்போது அங்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை, அங்கிட்ட ஒரு பிரச்சனை, இப்படியே மாற்றி மாற்றி பிரச்சனை வந்தால் ஒரு மனுஷன் ரிலீஃப் ஆகவே இல்லை. நான் ஏற்கனவே வந்து எதனாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் என்னோடய லைஃப்பில் சிரிக்கிறதுன்றதே காணாமல் போயிடுச்சு. ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது கூட சிரிப்பு எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த மாதிரி முகம் வந்து மாறி போயிடுச்சு. அப்போது வந்து என்னடா இது நம்மளோட நிலைமை இப்படியெல்லாம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்ட நாள்லாம் நிறையா இருக்குது, சரிங்களா? அப்போது வந்து நான் என்ன நினைப்பேன்னா, அந்த காலம்தான் நம்மளை கூட்டிகிட்டு போகுது. காலம் எங்கே கூட்டிகிட்டு போதோ அது கூட நம்ம சேர்ந்து பயணிக்கலாம். காலம் வந்து நம்மளை வந்து உயர்ந்த மலைக்கு கூட்டிகிட்டு போனாலும் போகலாம், இல்லை ஆழமான பள்ளத்தாக்குக்கு கூட்டிகிட்டு போனாலும் போகலாம். சரி, அப்போ ஆழமான பள்ளத்தாக்கு இந்த காலம்ன்றதே யாருன்னா சாயப்பா வந்ததுக்கப்புறமா அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அவர் தான் நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் நம்மளுடைய அப்பா. அவர் வந்து நம்மளை உயர்ந்த மலைக்கு தான் கூட்டிகிட்டு போவாரே ஒழிய நம்மளை ஆழமான பள்ளத்தாக்கில் பிடிச்சி தள்ள மாட்டார். அதே மாதிரி தான் காலன்றது நம்ம அப்பாவை தான் நினச்சிட்ருக்கேன். இப்போவும் அவன் அந்த மனசில் வந்து எனக்கு ஆழமாக பதிஞ்சிருச்சு, காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கும் அப்படிங்கும்போது. அவனோட தாட்டில் அப்படி பார்த்துக்கும்போது எனக்கு மத்தியானத்துலேருந்து ஒரு இது இருக்குது, மனசு அங்கலாப்பு தானே, நம்ம மனுஷர் தானே, என்னடா செய்கிறதுன்னு தவிதாயப்பட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு மனசு சொல்லுது, ஏய் அவர் இருக்கார், அவர் பார்த்துப்பார், உன்னை விட அவர் நீ இப்படி கலங்கி போகும்போது அவர் மனசு துடியாக துடிக்காதா, அவர் உனக்காக வேலை செய்ய மாட்டாரா அப்படின்னு. இப்போ கூட அவர் எனக்காக வேலை செஞ்சிட்ருக்காருன்றதெல்லாம் எனக்கு தெரியுது. ஆனால் வந்து என்னென்னா, அவர் வேலை செஞ்சிட்ருக்கிறது வந்து நம்மளுக்கு இன்டைரக்டாக தெரியுது, டைரெக்டாக தெரியல. அதனால் இந்த இத்து போன மனசு இருக்குதே, அது ஆளாக பறக்குது. சரியா? ஆனால் அவர் நம்மளுக்காக வேலை செஞ்சிட்ருக்கு தான் இருக்கார். அவர் எதையுமே சொல்ல மாட்டார். அவர் சக்ஸஸ் ஆன விட்டு தான் நம்மளுக்கு தெரிவிப்பார். அந்த நேரம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக பொறுமை காக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். அந்த ஒரு வேலையை மட்டும் நம்ம செஞ்சால் போதும். நான் கூட தான் நினச்சேன், இன்றைக்கிலோடு இதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு காலையிலேருந்து நிம்மதியாக சாயப்பாவோட நாம சப்தாகம், அவரோட நாமத்தை மட்டும் சொல்லிகிட்ருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். மனசு அங்கேயும் இங்கேயும் அலைப்பாயுது. விடை தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் கொடுக்க போகிறது அவர். அவர் எனக்காக எங்கிட்டோ வேலை செஞ்சுட்டு தான் இருக்கார். ஆனால் அது எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் அப்பா எனக்காக செய்கிறாருன்னு மட்டும் உறுதியாக இருக்குது. நான் இந்த அளவுக்கு அவரை மனசுக்குள்ளார வச்சு இது பண்ணும்போது அவர் மனசுக்குள்ளே நாம் கண்டிப்பாக இருப்போம். அவர் நம்மளை தௌதாயப்பட விட மாட்டார்ன்ற நம்பிக்கை நூறு பர்சன்டேஜ் இருக்குது. இருந்தாலும் இது ஒரு இத்து போன மனசு, அதனால் அங்கலாப்பட்டுட்டு கிடக்குது. சரி, அந்த ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் வந்து மனசில் ஆணித்தரமாக பதிஞ்சிருச்சு. காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கும், அந்த காலம் சாயப்பா தான் அப்படின்றத இந்த ஒரு செகண்டில் உணர்ந்தனால தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு ஆக ஆடியோ கொடுக்க வந்தேன். நிஜமாகவே காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கும். நீங்கள் கூட என்னை விட மிக மோசமான நிலைமையில் இருக்கலாம், இல்லை நல்ல நிலைமையில் இருக்கலாம், இல்லை லைட்டான தெம்புடையவங்களாக இருக்கலாம், இல்லை தெம்பே இல்லாதவங்களாக கூட இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் ஆணித்தரமாக சொல்கிறேன், காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கும். சரிங்களா? கவலையே படாதீங்க, நிம்மதியாக தூங்குங்க. அழகான இந்த ஒரு நாளில் நம்மளுக்கு எல்லா நாளுமே அழகான நாள் தான். இன்னத்த நாள் நாளத்த நாள்லாம் கிடையாது. சரியா? இந்த அழகான நாளில் நம்ம வந்து அழகான சில வரிகளை பற்றி நம்ம கேட்போம். என்ன தெரியுமா? நம்மளோட வாழ்க்கை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு கணம் நீங்கள் எளிதாகவும் ஆறுதலாகவும் உணரலாம். அடுத்த கணம் நீங்கள் எளிதில் அனுபவிக்கலாம். நாம் எதிர்த்தாலும் விஷயங்கள் நம் வழியில் செல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் தான் பிரச்சனை ஏற்படும். ஆனால் வாழ்க்கை வேறு திசையில் செல்கிறது. பெரும்பாலான மக்கள் தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியற்று இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நில நிகழ்வுகளில் திருப்தி அடைவதில்லை. சில நேரங்களில் வாழ்க்கை மிக வேகமாக செல்வதை அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். மற்ற நேரங்களில் அது மிகவும் மெதுவாக இருக்கிறது. வாழ்க்கை நிலையான வேகத்தில் பாய்கிறது என்பதே நிதர்சனம். திருப்பங்களும் மாற்றமாக தோன்றுகின்றன. கூட திரும்பாமல் இருக்கும்போது தான் கொந்தளிக்கிறது. நீங்கள் விரும்பியபடி வாழ்க்கை எப்போதும் நிலைக்காது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். விஷயங்கள் நிகழலாம், சவால்கள் நிகழலாம். சில நேரங்களில் வாழ்க்கை நிலைத்து நிற்பதாக கூட தோன்றலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அதை தழுவி முடிந்தவரை முயற்சி செய்து வாழ்க்கையின் வேகத்தை தொடர்ந்து செய் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம அந்த மாதிரி செய்யலாம். சரி, சாயப்பா நம்மளுக்காக இன்றைக்கி என்ன சொல்கிறாரு தெரியுமா? அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ போகும் பாதை, அவற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் வழிகள், நோக்கம், அந்த பாதை பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதன் வழியில் நீ நடக்கிறாய். இவை எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்ற தோற்றம் என்று புரிகிறதோ அன்று உன் வாழ்க்கைக்கான நோக்கம் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என உனக்கு புரிந்துவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும், அதன் அனுபவங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் குறைவுதான். ஆனால் நீ புரிய வேண்டும், உணர வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஜென்மத்தில் எல்லா பிணைப்புகளில் சூழ்ந்து எது நிலையுள்ளது நிலையில்லாதது என்று அறிய எண்ணி பார்க்காத சோதனைகளும் உனக்குள்ளே யுத்தம் நடக்க வைக்கிறது. யுத்த களத்தில் இரண்டு பக்கமும் நீதான் நிராயுதபாணியாக நிற்கிறாய். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மகாபாரதத்தில் நிகழ்ந்து கிருஷ்ணனுடைய அவதாரம் வெளிச்சமாக தோன்றியது தெரிய வந்தது. அதேபோல்தான் உனக்கும் வாழ்க்கையின் களம். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ நன்றாக ஜெயமாக வாழ்வாய். நான் இருக்கையில் நீ பயப்படாதே. என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதுமில்லை. உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. என் கருவில் தேர்ந்தெடுத்த வரம் நீ. உன்னை போன்று மற்றவர்களையும் உருவாக்க நினைக்கும் என் உயிரான உன்னை, என்னை நேசிக்கும் உன்னை அம்மாவாக அப்பாவாக என்றும் வழி நடத்துவேன்னு சொல்லாரு. அப்படிப்பட்ட சாயப்பாவை வந்து நாம் என்னைக்கு மறக்க முடியும் சொல்லுங்க? அவர் எந்த நிலைமையிலையும் நம்மக்கிட்ட வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பார். அவரை நம்ம நம்பிக்கையாக பார்க்கணும். நம்ம பார்க்குற ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் அவர் வந்து நம்ம கூடவே தான் பயணிக்கிறாரு. அவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவரை பார்க்குறது தான் நம்ம இல்லை. அவர் பார்த்தா அவர் கண்ணும் பேசும், முகமும் பேசும். நம்ம வீட்டில் இருக்கிறவர் பேசுவார். கோயிலுக்கு போனால் தான் பேசுவார்ன்றதெல்லாம் கிடையாது. சரியா? உன் மனதில் இருக்கும் அனைத்தும் நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் சாயப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது? நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே, பிறகு ஏன் என் மனம்தானது எப்படி மாட்டு வண்டியில் இருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தெரிகட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல் என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றன என்பதுதானே உன் கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை இன்னும் சுகமாகி இருக்கும். இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காற்றாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண் இமைக்கும் நேரத்தில் அடித்து சென்றுவிடும். நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலையறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று தெரிந்து கொள்ள முடியும். இன்று உன் சாயப்பா உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றி அமைத்து உணர்ந்தாய் அல்லவா? அதே போல் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கபலமாக இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதுமில்லை, உன்னை விலகு போகும்படி நான் செய்வதும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பதும் நடக்கட்டும் என்ற தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் என்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கும்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான் சாய்ராம். இதோ இப்போ படிச்சுட்டு இருக்கும்போது வந்து பாப்பா கூப்பிட்டுச்சுல்ல, அந்த பாப்பா தான் என்னோட சாயப்பா. என்னை அழகாக கூப்பிடும். எனக்கு நான் மனசு சங்கடப்படும் போதெல்லாம் ஓடி வந்து அவ்வா ஒரு உம்மா கொடு உம்மா கொடுன்னு சொல்லும். அதுக்கப்புறம் வந்து அது உம்மா கொடுத்துட்டு போகும். அதோட அன்பில் தான் நான் வந்து எல்லாத்தையுமே மறந்துடுறேன். எனக்கு என் சாயப்பா என்னோடய பேத்தி வடிவில் தான் இருக்கார். உங்களுக்கு கூட உங்களுக்கு பிடிச்சவங்களோட உருவத்தில் தான் சாயப்பா இருக்காருன்றதை மறந்துடாதீங்க. அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக நடக்கும். நாமளும் இனிமேல் ஒவ்வொரு நாளும் காலம் நம்மளை எல்லாத்தையும் பார்த்துக்கும், நம்ம எல்லாத்தையுமே காலம் பார்த்துக்கும்னு சொல்லலாம். அந்த காலம் நம்ம சாயப்பான்றதை உணர்ந்துக்கலாம். நம்ம சாயப்பா நம்மளை நல்லபடியாக அதான் பார்த்துப்பாரு. அதனால் நிம்மதியாக சந்தோஷமாக ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிப்போம். காலையில் எல்லாம் சரியாயிரும். இதையே நாமும் சொல்லி பழகுவோமா? நாம் எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக சூப்பராக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.